ஓய், இங்கேங்க வந்தீங்க? தலையாட்டுறது பாரு. ஓ, போங்கப்பா. ம்
உங்களை என்ன நினைச்சா அது ஆதி மோடிக்கு நிற்குதுங்க.
ஏப்பா பால் கறக்கறக்கு நிற்க மாட்டாங்குது. ம் மூர்த்தி.
நான் ஓசி எடுத்துட்டு போனால் தானே நிற்குவேன், சும்மா எப்படி நிற்குவேன்?
ம் ம் வா பாருங்க, அந்த காட்டெருமையில் மா பால் கறக்கிற நம்ம சிங்க இவர் தானுங்க.
வாங்க
ம்
வாங்க கறந்து
ம் வேண்டாம், கம்முன்னு இரு.
அது ஒன்றும் பேச கம்முன்னு இருந்தோம்னா அது கம்முன்னு இருக்குது.
ஆமாம், நம்ம தொல்லை பண்ணாது இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டுமே போட்டதா.
ஆமாங்க,
ம்
ரெண்டுமே கிடையாது.
ம்
கம்பி தாண்டறதுக்கு யோசனை வந்துட்டு இருக்குது. எங்கேயோ வரும்போது அடி வாங்கிட்டு
ம் அதான் அதான். இல்லை, அது ஒரு வகையில் நல்லது தான். சரியா, கம்பி கண்டு பயப்படுறதுமே ஒரு வகையில் நல்லது அது.
அந்த கம்பிக்கு பயந்து நின்று
ம் அதான் அதான். பார்க்கறது பாரு. ம் ம் பரவாயில்லப்பா, இப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை.
ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்கண்ணா.
அதுவும் இங்கே பொழைச்சிட்டு போட்டு நம்ம ஒரு ஆமாம், தகராறு தான். நம்ம தொல்லை பண்ணோம்னா தான் அது பண்ணு.
அதே கம்முன்னு இருக்குது, பாவமாக இருக்குது.
ம் ஆமாம், போப்பா, அதுவும் ஒரு உசுறு தானே.
ஆ அதனால தான் விட்டேங்க.
ம்.